அத்தியாயம் எட்டு. நாகம் சீறுகிறது. அரண்யத்தினால் சூழப்பட்ட தாமரை குளக்கரையில் மகிழ மரத்தினடியில் போடப்பட்டிருந்த மரப்பலகையில் அமர்ந்து சிவகாமி ஓலையை படிக்கத் தொடங்கினாள். அப்போது சுகர் ரதி ரதி என்றது. சிவகாமி திரும்பி பார்த்தாள். அங்கே ரதி துள்ளி ஓடி வந்து கொண்டிருந்தது. ரதி, அந்த புறத்திற்கு தகுந்த சகி நீதான். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு வாயை திறவாமல் மௌனமாயிருப்பாய். இந்த ரிஷியோ எதையும் அரை குறையுமாக கேட்டுக்கொண்டு நாலு பேர் இருக்கும் பொழுது என் மானத்தை வாங்கி விடுவார். இந்த சுகர் இங்கிருந்து கிளம்பி போகட்டும், உனக்கு மாமல்லரின் ஓலையை படித்து காட்டுகிறேன் ரதி என்றாள். இறுதியில் சிவகாமி ஓலையை படிக்கலானாள். பாரத நாட்டில் புகழ்பெற்ற சிற்ப சக்கரவர்த்தியின் செல்வக்குமாரியும் சௌந்தரிய தேவதை அடிபணிந்து போற்றும் சுகுமாரியும் பரதநாட்டிய சாஸ்திரம் வலம் வந்து தொழுது வணங்கும் கலைவாணியும் மாமல்ல பல்லவனின் இருதய சிம்மாசனத்தில் கொலுவீற்றிருந்து தனியரசு புரியும் மகாராணியும் ஆகிய சிவகாமி தேவிக்கு. இனிமேல் ஓலை எழுத மாட்டேன், நானே நேரில் வந்து விடுவேன் என்று முன் ஓலையில் எழுதியிருந்தேன். அதற்கு மாறாக இதை நான் எழுதுவதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. என் ஆருயிரே, முந்தா நாள் இரவு நான் ஒரு கனவு கண்டேன். அதை நினைத்தாலே என் தேகமெல்லாம் சிலிர்க்கிறது. கற்பனைக்கு எட்டாத இன்பம் நிறைந்த அந்த அதிசய கனவை கேள். கனவிலே நான் தூங்கிக் கொண்டிருந்தேன். எனக்கு சற்று மேலே வட்ட வடிவமான ஓர் ஒளி தோன்ற கண்டேன். அந்த ஒளிவட்டம் உன்னுடைய திவ்ய வதனம்தான் என்று தெரிந்தபோது எனக்கு உண்டான வியப்பையும் களிப்பையும் என்னவென்று சொல்லுவேன். சிவகாமி, விரைவிலேயே உன்னுடைய உருவம் முழுவதும் தெரிந்தது. உன்னுடைய உருவமானது சாதாரண மனித தேகத்தை போல் இரத்தம், சதை, எலும்பு, தோல் இவைகளினால் ஆனதாக எனக்கு தோன்றவில்லை. நிலாமதியின் இளங்கதிரையும் மல்லிகை பூவின் இன்ப மணத்தையும் அன்னப்பட்சியின் இறகில் உள்ள மென்மையையும் செவ்வழி ராகத்தின் இன்னிசையையும் கலந்து உன் தூய திருமேனியை பிரம்மன் படைத்திருக்க வேண்டும் என்று கருதினேன். அவ்வளவு அருகில் வந்திருந்த உன்னை தொட என்னுடைய தேகத்தின் ஒவ்வொரு அணுவும் துடித்தது. ஆனாலும் நான் அவ்விதம் செய்யவில்லை. என் உள்ளத்தில் ஒரு சந்தேகம் தோன்றியது. நான் உன்னை தொட்டேனே ஆனால் உன் திருமேனியானது நிலாமதியின் கதிராகவும் மல்லிகையின் மணமாகவும் அன்னப்பட்சியின் மென்மையாகவும் செவ்வழியின் இன்னிசையாகவும் தனித்தனியே பிரிந்து மறைந்து விடுமோ என்ற பயம் ஏற்பட்டிருந்தது. இந்த பயத்தை அறிந்து கொண்டவளைப் போல நீ உன் முத்துப்பற்களின் நுனி தெரிய குறுநகை புரிந்தாள். என்னவென்று சொல்லுவேன் என் துரதிர்ஷ்டத்தை? அந்த சமயத்தில் எங்கேயோ ஓர் நாகப்பாம்பின் சீறல் கேட்டது. சட்டென்று திரும்பி பார்த்தேன். ஒரு மரக்கிளையில் இரண்டு பட்சிகள் உட்கார்ந்து கலகலவென்று சப்தித்தும் விளையாடிக் கொண்டும் இருந்தன. அந்த மரத்தின் அடிக்கிளையிலிருந்து ஒரு நாகப்பாம்பு, கருநிறமும் மஞ்சள் நிறமும் கலந்த உடலுடைய நீண்ட பாம்பு, அந்த பட்சிகள் இருந்த கிளையை நோக்கி சரசரவென்று ஏறிக்கொண்டிருந்தது. அந்த நாகத்தின் சீறலைத்தான் நான் கேட்டதாக தெரிந்து கொண்டேன். அந்த கணத்தில் உன்னை கூட மறந்து என் உடைவாளை அவசரமாய் எடுத்தேன். அவ்வளவுதான், விழித்து கொண்டேன். சொப்பனங்களிலும் அவற்றின் பலன்களிலும் நம்பிக்கை இல்லாதவன் நான். ஆனாலும் இந்த கனவுக்கு ஏதாவது அர்த்தம் உண்டா என்று அடிக்கடி என்னையும் அறியாமல் எண்ணம் உண்டாகின்றது. உனக்கு ஏதேனும் அபாயம் வரும் என்பதை இது குறிப்பிடுகிறதோ என்று ஐயுறுகிறேன். யுத்தம் நெருங்கி வருகிறபடியால் நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆனால் எவ்வித கவலையோ பயமோ வேண்டாம். என் கையிலே வாள் இருக்கும் வரையில் உனக்கும் உன் தந்தைக்கும் அபாயம் எதுவும் நேராது. பொழுது விடிய போகிறது. கீழ்வானம் வெளுக்கிறது. நான் சொல்ல விரும்பிய இன்னொரு செய்தியை சுருக்கமாக சொல்லி முடித்து விடுகிறேன். எனக்கு ஒரு புதிய தோழன் கிடைத்திருக்கிறான். அவன் யார் தெரியுமா? மதயானை மேல் வேல் எறிந்து உன்னையும் உன் தந்தையையும் காப்பாற்றிய வீர வாலிபன்தான். அவனை கோட்டை காவலுக்காக சக்கரவர்த்தி அனுப்பி இருக்கிறார். நேற்றிரவெல்லாம் நானும் அவனும் பேசிக் கொண்டிருந்தோம். பெரும்பாலும் உன்னை பற்றியே பேசிக் கொண்டிருந்தோம். சக்கரவர்த்தியிடமிருந்து உங்களுக்கு அவன் செய்தி கொண்டு வருகிறான். நீங்கள் காஞ்சி கோட்டைக்காவது வந்துவிட வேண்டும், அல்லது சோழ நாட்டுக்கு போய்விட வேண்டும் என்று சக்கரவர்த்தி சொல்லி அனுப்பியிருக்கிறார். ஆனால் நான் அங்கு வந்து உங்களை பார்த்து பேசும் வரையில் அதை பற்றி எந்த ஒரு முடிவும் செய்ய வேண்டாம். கூடிய சீக்கிரம் எனக்கு விடுதலை கிடைத்துவிடும். கோட்டைக்கு வெளியே போகக்கூடிய நாள் விரைவிலேயே வரும். அந்த நாள் வந்தவுடன் நான் நேரே அங்கு வந்து உன்னை பார்த்துவிட்டு வேறு காரியங்களை கவனிப்பேன். ஒவ்வொரு சமயம் நினைத்தால் இந்த ராஜ்யம் என்னத்திற்கு, யுத்தம் என்னத்திற்கு என்றெல்லாம் தோன்றுகிறது. இதெல்லாம் சொப்பனமாய் இருக்கக்கூடாதா? திடீரென்று கண் விழித்து எழுந்ததும் நான் சக்கரவர்த்தி குமாரன் இல்லை, உன் தகப்பனாரிடம் சிற்பக்கலை கற்றுக்கொள்ளும் சீடன் என்று ஏற்பட்டால் எவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். அப்போது உனக்கும் எனக்கும் இடையே ஒரு தடையும் இருக்காதல்லவா? இவ்வாறு எட்டு மாத காலம் உன்னை வந்து பார்க்காமல் இருந்திருப்பேனா? ஓலையை ஒரு தடவை முழுவதும் படித்த பின்னர் இன்னொரு தடவையும் சிவகாமி படித்தாள். பிறகு ரதியை பார்த்து, ரதி, பல்லவ குமாரரிடமிருந்து வந்த ஒவ்வொரு ஓலையும் உனக்கு படித்து காட்டினேன் அல்லவா? இந்த தடவை முடியாது, படித்து காட்டினாலும் உனக்கு விளங்காது என்றாள். பிறகு ஓலையை எடுத்துக்கொண்டு பின்னால் இருந்த மகிழ மரத்தின் மேல் இரண்டு அடி ஏறினாள். மேலே கிளைகள் முளைத்திருந்த இடத்தில் காணப்பட்ட பொந்தில் கையை விட்டு திரும்ப எடுத்த போது அவளுடைய கையில் ஏழெட்டு ஓலைகள் இருந்தன.
அந்த ஓலைகளை ஒவ்வொன்றாய் எண்ணி பார்த்துவிட்டு தன்னிடம் இருந்ததையும் சேர்த்து மறுபடியும் பொந்திற்குள் வைத்துவிட்டு கீழே இறங்கினாள். ரதி, வா போகலாம். சுகபிரம்ம ரிஷியே வாரும், வீட்டிற்கு போகலாம். அப்பா சாப்பிட காத்து கொண்டிருப்பார். மாமல்லரின் ஓலையை படித்து காட்டவில்லை என்று என் பேரில் கோபமா? நாளைக்கு வந்து உங்கள் இருவருக்கும் படித்து காட்டுகிறேன். நாளைக்கு மட்டும்தானா? என் வாழ்நாள் உள்ளவரையில் ஒவ்வொரு நாளும் படித்து காட்டுவேன். ரதி, குமார சக்கரவர்த்தியை பற்றி நீ என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய்? காளிதாசனையும் பாரதியையும் போன்ற பெரிய கவி மாமல்லர். அவருடைய கவிதைக்கு பாத்திரமான பெண் யார் தெரியுமா? இந்த ஏழை சிற்பியின் மகள் சிவகாமிதான். இவ்விதம் ரதியுடன் சுகமுனிவருடனும் மாறி மாறி பேசிக்கொண்டே சிவகாமி வீட்டை நோக்கி சென்றாள். காட்டு மரங்களுக்குள்ளே சிவகாமி மறைந்ததும் தாமரை குளத்தின் அருகில் இருந்த மற்றொரு பெரிய மரத்தின் மறைவில் இருந்து நாகநந்தி அடிகள் வெளிப்பட்டார். அவர் மெல்ல நடந்து வந்து சிவகாமி ஓலைகளை ஒளித்து வைத்த மரப்பொந்தில் இருந்து அவற்றை எடுத்தார். ஒவ்வொன்றாக அவற்றை விரைவாக பிரித்து படிக்கத் தொடங்கினார். அவ்விதம் வாசித்து வந்தபோது அவர் விட்ட பெருமூச்சானது நாகப்பாம்பின் சீறலைப் போல தொனித்தது.